Science daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். சாதித்த ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி பயணத்தில் இப்படியும் ஒரு ரெக்கார்ட். வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பிய சுற்றுலா விண்கலம். இதை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? நாமும் சுற்றுலா செல்ல விண்கலம் தயாராகிவிட்டது. உலக பெரும் பணக்காரர் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த குழுவினர் விண்வெளியில் பயணத்தை முடித்துக்கொண்டு பத்திரமாக பூமிக்கு திரும்பினர். புளோரிடா கடலில் அதிகாலை டிராகன் கேப்சூல் தரையிறங்கியது. விண்வெளி நடைப்பயணத்தை முடித்துக்கொண்டு ஜாரெட் ஐசக்மேன் தலைமையிலான குழுவினர் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ளனர். கற்பனை கெட்டாத விசித்திரங்கள் நிறைந்துள்ள விண்வெளியில் உள்ள மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்கும் நோக்கில் விஞ்ஞானிகள் பல்வேறு ஆராய்ச்சியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். பூமியைப் போல வேறு கிரகங்களில் மனிதன் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறதா என்பதுதான் இந்த ஆராய்ச்சி. அமெரிக்காவினுடைய நாசா, இந்தியாவின் இஸ்ரோ, ரஷ்யா மற்றும் சீனாவினுடைய விண்வெளி ஆய்வு நிலையங்களும் இத்தகைய ஆய்வுகளில் முன்னிலையில் உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, விண்வெளியில் வணிக ரீதியிலான முயற்சியுடன் தனியார் நிறுவனமும் நிறைய களம் இறங்கியிருக்கிறது. உலக பெரும் பணக்காரரான எலான் மஸ்கின் நிறுவனம் போலாரிஸ் டாவன் மிஷன் என்ற பெயரில் விண்வெளிக்கு செல்ல விரும்புபவர்களை அழைத்துச் செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக அவர்களுக்கு உரிய பயிற்சி அளித்து பூமியிலிருந்து 700 கிலோமீட்டர் உயரத்தில் ஸ்பேஸ் வாக் எனப்படும் விண்வெளி நடைப்பயணத்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி முதல் குழு கடந்த 10ஆம் தேதி விண்வெளி பயணம் மேற்கொண்டது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் 9 ராக்கெட் மூலம் பெரும் கோடீஸ்வரர்களான ஜாரெட் ஐசக்மேன், முன்னாள் விமானி ஸ்காட் போட்டிங், ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய இன்ஜினியர்கள் அண்ணா மேனன், சாரா கில்லிஸ் ஆகியோரும் இந்த பயணத்தில் சென்றனர். கடந்த 12ஆம் தேதி விண்வெளிக்கு சென்ற இவர்கள் 4 பேரும் விண்வெளியில் ஸ்பேஸ் வாக்ஸ் எனப்படும் விண்வெளி பயணம் சென்றனராம். பூமிக்கு மேலே 700 கிலோமீட்டர் உயரத்தில் ஸ்பேஸ் வாக் செய்தனர். இது மட்டுமின்றி பூமியின் சுற்றுப்பாதையில் பயணித்து பூமிக்கு மேல் 1400 கிலோமீட்டர் உயரம் வரை சென்றுள்ளனராம். 5 நாட்கள் விண்வெளி பயணத்தை முடித்துக்கொண்டு வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ளனர். புளோரிடா கடலில் டிராகன் கேப்சூல் லேண்டிங் ஆனது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை 3:42 மணிக்கு தரையிறங்கினர். இந்த நிகழ்வை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்தது. கமர்ஷியல் ரீதியிலான விண்வெளி பயணத்தில் இது ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. இனிவரும் காலத்தில் இது போன்ற விண்வெளி பயணங்கள் விண்வெளியில் அதிநவீன மருத்துவ உபகரணங்களுடன் உடல்நிலையை கண்காணிப்பது, ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோளுடன் தொடர்பு கொள்வது உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட ஆய்வுகளை இந்த குழுவினர் அங்கே மேற்கொண்டனர். இந்த ஆய்வுகளுக்கு பிறகு எடுத்த தரவுகளுடன் பூமிக்கு வந்துள்ளனர். இந்த விண்வெளி பயணம் வெற்றிகரமாக முடிந்துள்ள நிலையில் இனி வரக்கூடிய காலங்களில் விண்வெளி சுற்றுலாவுக்கு சூடுபிடிக்கும். அதற்காக மிக பெரும் கோடீஸ்வரர்கள் எல்லாம் தயாராகி வருகின்றனர் என்பதுதான் இன்றைய அறிவியல் செய்தி. மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.